நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு கார்லிக் பிரெட் தெரிஞ்சிருக்கும், சீஸ் கார்லிக் பிரெட் கூட தெரிஞ்சிருக்கும். korean சீஸ் garlicbun ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வைரலான ஒரு பன் recipe அது. ரொம்ப ஈஸி தான் அதை செய்கிறதுக்கு. இது எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களோட ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. இல்லை நீங்கள் ஹோம் பேக்கராக இருந்தீங்கன்னா அதை செஞ்சுட்டு நீங்கள் சேல் கூட பண்ணலாம். இப்போ வாங்க recipe க்குள்ளே போகலாம். முதல்ல அஞ்சு கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கலாம். லைட்டாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் வார்ம் வாட்டர் சேர்த்துக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளைங் ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சிடலாம். எப்பயும் செய்கிற மாதிரி தான். முதல்ல இந்த பன் செஞ்சிடலாம். அதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் மைதா எடுத்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார். ஆனால் நமக்கு வந்து பிரெட் ஃப்ளார் வேணும். அதனால் நாலு கிராம் க்ளூட்டன் சேர்த்துறேன். அஞ்சு கிராம் உப்பு சேர்த்துருவோம். இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் முதல்ல ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இது எல்லாமே எப்பயுமே இதே மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸ்ட் ஃப்ளைங் ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சுங்க. அதை இதில் சேர்த்துருவோம். இது கூட ஒரு முட்டை, ஒரு ஃபுல் எக்கு சேர்த்துக்கோங்க. நூற்றி பத்து மில்லி அளவுக்கு பால் சேர்க்கணும். இந்த பாலை வந்து லைட்டாக வார்ம் பண்ணியிருக்கேன். ரொம்ப மைல்டாக வார்மாக இருக்கணும். இந்த வார்ம் பண்ண மில்க் வச்சுட்டு நீங்கள் நீட் பண்ணுறப்போ டோ வந்து அல்ட்ரா சாஃப்டாக வரும். இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிடுவோம். இப்போ டேபிளில் சேர்த்துட்டு நீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்ககிட்ட டோ மிக்சர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே டோ மிக்சரில் மிக்ஸ் பண்ணுறது கையை வச்சு நீட் பண்ணுறதை விட டூ த்ரீ டைம்ஸ் பெட்டராகவே இருக்கும். தொண்ணூறு சதவீதம் பால் வந்து இதில் இன்கார்பரேட் பண்ணியாச்சு. இப்போது இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இதில் பட்டர் சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்துட்டு நீட் பண்ணிடலாம். இப்போ பாக்கி இருக்கிற பால் இதில் சேர்த்துடலாம். நீங்கள் மெஷினில் நீட் பண்ணீங்கன்னா அந்த நீடிங் வந்து பெட்டராக இருக்கும், க்ளூட்டன் டெவலப்மெண்ட்டும் பெட்டராக இருக்கும். அது மாதிரி பெட்டராக இருக்கிறப்போ அதிகமாக லிக்விடாக அது வந்து உள்ளே இழுக்கும். அப்படி இழுத்துதுன்னா டோக்கு வந்து ஹைட்ரேஷன் நல்லா ஆகும். உங்களுக்கு என் ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் நீட் பண்ணுறத விட அது எப்பயுமே ஃபார் பெட்டராகவே இருக்கும் உங்களுக்கு. அப்படி ஸ்மூத்தான டோவாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஹைட்ரேஷன் ஆகிருக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு ரெஸ்ட் கொடுத்துடலாம். நல்லா பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தாச்சுங்க. இதை நாக் பேக் பண்ணிவிட்டு இப்போ இதை டிவைட் பண்ணிடலாம். இது ஒவ்வொன்றையுமே தொண்ணூறு கிராமாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். இப்போது இதை பன்னுக்கு சுற்றி வச்சிடணும். உங்களுக்கு இதுவே வந்து பெருசாக பெரிய சைஸில் பண்ணோம் அப்படின்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
நூற்றி இருபது கிராம் வரைக்கும் இருக்கிற பெரிய சைஸ் பன் கூட நீங்கள் செய்யலாம். அவன் வந்து ஆன் பண்ணலங்க, ஜஸ்ட் ப்ரூஃபிங்காக இதில் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி டபுள் the size ஆயிடுச்சு. இப்போது என்ன பண்ணணும்னா, இது பேக் பண்ணுறதுக்கு முன்னால் இது மேலே எக் வாஷ் கொடுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு எக் வாஷ் வேணாம் அப்படின்னா மில்க் வாஷ் கொடுத்துக்கோங்க. recipe இயில் ஏற்கனவே எக் இருக்குது. ஸோ நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னா அதுக்கும் வேணால் மில்க் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் இதுதான் ஒரிஜினல் recipe. இது இரநூத்தி இருபதில் பேக் பண்ணுறாங்க. எப்படியும் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் ஆகும். பதினாறு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியில் எடுத்துருவோம். பாருங்கள் கலர் எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது வார்மாக இருக்கிறப்பே இது மேலே லைட்டாக, அதிகமாக இல்லை, லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணுங்கள். கம்ப்ளீட் கண்டிப்பாக பண்ணணும்னு இல்லை, பட் பண்ணிங்கன்னா அந்த ஷைனிங் அப்படியே இருக்கும். இந்த பண்ணெல்லாம் அப்படியே நல்லா கூலாகிறதுக்கு விட்டுருவோம். இது நல்லா கூலானதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டெப் டூக்கு போக முடியும். பன்னு கூலானதுக்கப்புறம் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணணும். அதுக்கு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு க்ரீம் சீஸ் எடுத்துக்கோங்க. மாஸ்கர்பான் சீஸ் இருந்ததுன்னா கூடவே ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பன்னெண்டு கிராம் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துட்றேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா க்ரீம் பண்ணிக்கணும். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா விப் பண்ணிக்கோங்க. இப்போது பன்னை டிப் பண்ணுற சொல்யூஷன் ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு மெல்ட் பண்ண பட்டர் எடுத்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துருங்க. சாப் பண்ண பார்ஸ்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பன்னை எடுத்துகிட்டு அதை ஆறாக கட் பண்ணுங்கள். ஆனால் ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. ஆறு எட்டு எட்டாக கட் பண்ணிக்கலாம். ரைட், இந்த மாதிரி எட்டாக கட் பண்ணிக்கோங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற க்ரீம் சீஸ் ஃபில்லிங்கை இதுக்குள்ளே பைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கேப்ஸில் இந்த மாதிரி பைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக பைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சம் பைப் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா டிப்பிங் சொல்யூஷன். இப்போ இதை ஃபில் பண்ண இந்த பன்னை இதில் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. அந்த கார்லிக்கு அது இதெல்லாம் மேலே நல்லா ஒட்டணும். ஸோ இந்த மாதிரி டிப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அந்த ட்ரேயில் வச்சுருங்க. இது இரநூறு டிகிரியில் இப்போ அவனில் நாலு நிமிஷம் வைக்கணும். நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதாங்க Korean garlic cream cheese bun அப்படின்றது. உள்ளே வந்து அந்த க்ரீம் சீஸு ஸ்வீட்டாக அந்த ஃபில்லிங் இருக்கும். வெளியில் வந்து அந்த பட்டரு, அதோட சால்ட்டினஸ், அதுக்கு போட்டிருக்கிற கார்லிக்கு, பார்ஸ்லி இதெல்லாம் சேர்ந்து அந்த ஃப்ளேவரோட மைல்டு சேவரியாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டுமே சேர்ந்து சாப்பிட்றப்போ க்ரீமியாகவும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அந்த பன் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டான பன். ஸோ இந்த recipe ஐ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த korean பன்னை வீட்டில் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.